பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய அதிக நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய சிறந்த 10 திக்ருகள். 1. சுபஹானல்லாஹ், அல்லாஹ் தூயவன். சிறப்பு: 1000 நன்மைகள் எழுதப்படுகின்றன அல்லது 1000 தவறுகள் அவரை விட்டு தொடைக்கப்படுகின்றன. 2. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. சிறப்பு: நன்மை மற்றும் தீமைகளை நிற்கக்கூடிய தராசை நிரப்பக்கூடியதாகும். 3. அல்லாஹு அக்பர். பொருள்: அல்லாஹ் மிக பெரியவன். சிறப்பு: ஒவ்வொரு வார்த்தைக்கும் தர்மம் செய்த நன்மை கிடைக்கும். 4. சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி, அல்லாஹ் தூயவன், எல்லா புகழும் அவனுக்கே உரியது. சிறப்பு: வானங்கள் மற்றும் பூமிகளுக்கிடையே உள்ள இடத்தை நிரப்பக்கூடிய அளவுக்கு அபரிவிதமான நன்மைகளை கொண்டதே ஆகும். 5. சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி. பொருள்: அல்லாஹ் தூயவன் என்று போற்றி துதிக்கின்றேன். சிறப்பு: கடலின் நுரை அளவுக்கு அதிகமான பாவங்கள் இருந்தாலும் அனைத்தும் மன்னிக்கப்படும். 6. சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம். பொருள்: கண்ணியமிக்க அல்லாஹ்வை துதிக்கின்றேன், அவனை போற்றி புகழ்ந்து துதிக்கின்றேன். சிறப்பு: நன்மை தீமை நிறுக்கப்படும் மிஜான் எனும் தராசில் கனமானவை, அளவற்ற அருளாளனுக்கு அது பிரியமானவை. 7. அல்லாஹு அக்பர் கஃபீரா வல்ஹம்துலில்லாஹி கசீரா வா சுப்ஹானல்லாஹி புக்ரதௌ வா அசீலா. பொருள்: அல்லாஹ் மிக பெரியவன் என்று பெருமைப்படுத்துகிறேன், எல்லா புகழும் அல்லாஹுக்கே உரியது என்று அதிகமாக போற்றுகிறேன். இதற்காக வானத்தின் வாசல்கள் திறக்கப்படுகின்றன, இறையருள் கிடைக்கின்றன. 8. அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் ஹசீரின் தையபின் முபாரக்கன் அக்ஃபிஹி. தூய்மையும் வளமும் வாய்ந்த அதிகமான புகழ் அனைத்தும் அல்லாஹுக்கே உரியது. சிறப்பு: 12 வானவர்கள் இதை இறைவனிடம் கொண்டு செல்ல போட்டி போடும் அளவுக்கு நன்மை நிறைந்தது. 9. லா இலாஹ இல்லல்லாஹு வஹதஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர். பொருள்: அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை, அவன் தனித்தவன், அவனுக்கு இணை யாரும் இல்லை, அவனுக்கே ஆட்சி அதிகாரம் உரியது, அவனுக்கே புகழ் அனைத்தும் உரியன, அவன் அனைத்தின் மீதும் ஆற்றல் உள்ளவன். சிறப்பு: 10 அடிமைகளை விடுதலை செய்ததற்கு சமமாகும். மேலும் 100 நன்மைகள் எழுதப்படும், 100 தவறுகள் அழிக்கப்படும். அந்த நாளின் மாலை நேரம் வரும் வரை சைத்தானிலிருந்து பாதுகாக்கும் அரணாகவும் இருக்கும். 10.
சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதாதா ஹல்கிஹி வ ரிலா நப்சிஹி வ சுன்னத்து அர்சிஹி வ மிதாதா கலிமாத்திஹி. பொருள்: அல்லாஹுடைய படைப்புகளின் எண்ணிக்கை அளவுக்கும் அவன் உவக்கும் அளவுக்கும் அவனது அரியணையின் எடையளவுக்கும் அவனுடைய சொற்களின் எண்ணிக்கை அளவுக்கும் அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்து அவனை தூயவன் என துதிக்கிறேன். சிறப்பு: நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் துணைவியார் ஜுவைரா ரலி அவர்கள் கூறியதாவது: நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுபஹ் தொழுகைக்கு பின் அதிகாலையில் என்னிடமிருந்து புறப்பட்டுச் சென்றார்கள். அப்போது நான் எனது தொழுமிடத்தில் அமர்ந்திருந்தேன். பிறகு அவர்கள் முற்பகல் தொழுகை லுகர் தொழுதுவிட்டு வந்தார்கள். அப்போதும் நான் அதே இடத்தில் அமர்ந்திருந்தேன். அப்போது என்னிடம், நான் உன்னிடமிருந்து சென்றது முதல் நீ இதே நிலையில் இருந்து கொண்டிருக்கிறாயா என்று கேட்டார்கள். நான் ஆம் என்றேன். அதற்கு நபிகள் நாயகம் அவர்கள், நான் உன்னிடம் சென்றதற்கு பிறகு 4 துதி சொற்களை 3 முறை சொன்னேன். அவற்றை இன்றைக்கெல்லாம் நீ சொன்னவற்றுடன் மதிப்பிட்டால் நீ சொன்னவற்றை அவை மிகைத்துவிடும் என்று கூறினார்கள். சுப்ஹானல்லாஹ். நீர் உம் இறைவனை அதிகம் அதிகம் நினைவு கூர்ந்து அவனை காலையிலும் மாலையிலும் போற்றி துதிப்பீராக.